வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு பிரபல நிறுவனமான மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க், ஒரு மூணு வகையான பொசிஷனில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டோர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவீங்க. சம்பளம் பதினேழாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கும். ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். Second one canteen supervisor, third one house keeping supervisor. சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வரைக்கும் இருக்கும். மினிமம் ரெண்டு வருஷம் வரைக்கும் இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா I T I, diploma and any degree முடிச்சவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். Gender male only. Age limit பத்தொம்போது வயசுலேருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் பிள்ளைப்பாக்கம், அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா E S I, P F, yearly bonus, shift டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற இருந்துச்சுன்னா அக்காமடேஷன் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. அது ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். கேப் ரூட் பூந்தமல்லி, திருவள்ளூர், கிண்டி, சிங்கப்பெருமாள் கோவில் கம்பெனி இருக்கிற நியர்பை லொக்கேஷனுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுட்டு அதுக்கப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பண்ணி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படிச்சுட்டு சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.